பூலோக ஸ்வர்க்கம் போல அழகாபுரிக்கு நிகராக லங்காபுரியை உருவாக்கினார் விஸ்வகர்மா. இது பார்வதி தேவிக்கு ரொம்ப பிடித்த இடம். இதை தவம் செய்து விஸ்ரவஸ் சிவபெருமானிடத்திலிருந்து பெற்றார். விஸ்ரவசின் வழியாக அது குபேரனுக்கு வந்தது. குபேரனிடத்திலே இருந்து அதை கவர்ந்து கொண்டான் ராவணன். இப்ப அவன் நினைச்சான், இனி ஒரு முறை இந்த இலங்கையை யாராலும் கவர முடியாதபடி இருக்க வேணும், இதுக்கு ஒரு அழிவில்லாமல் இருக்கணும், அதற்காக என்ன செய்யலாம்னு சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் செய்தான். அந்த தவப்பயனாக ஆத்மலிங்கத்தை வாங்கி அதை கொண்டு போய் தன்னுடைய லங்காபுரியில பிரதிஷ்டை செய்துட்டா யாராலும் இந்த இலங்கைக்கு அழிவு வராதுன்னு நினைச்சான். அப்படியே சிவபெருமானிடத்தில் அந்த ஆத்மலிங்கத்தை பெற்றான். கொடுக்கும்போது சுவாமி சொன்னார், ராவணா, இந்த லிங்கத்தை எங்கேயும் கீழே வச்சிடக்கூடாது, அதுக்கு எந்த விதமான அசுத்தமும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தார். அதை எடுத்துட்டு போற வழியில தேவர்களெல்லாம் இந்த ஆத்மலிங்கமானது லங்காபுரியில போய் பிரதிஷ்டை செய்யப்பட்டால் இன்னும் இந்த ராவணனை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு வருந்தி விநாயக பெருமானை வேண்டுனாங்க. விநாயகரனுடைய திருவிளையாடலால ராவணன் அந்த ஆத்மலிங்கத்தை தரையில வைக்க வேண்டிய ஒரு தருணம் வந்தது. வைத்தவன் திரும்ப எடுக்கலான்னு முயற்சி பண்ணா அவனால முடியவே இல்லை. அவனுடைய விரல் பதிந்தது அந்த லிங்கத்தின் மேலே. அந்த லிங்கமானது பசுவனுடைய காது மாதிரி மாறிடுச்சு. அந்த ஸ்தலத்துக்கு அதனாலேயே கோகர்ணம்னு பேர் வந்தது. கோன்னா பசு, கர்ணம்னா காது. பசுவனுடைய காது போல் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கம் மகாபலேஸ்வரராக எம்பெருமான் அந்த இடத்திலே வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இறைவனை நாம சென்று வழிபட வேணும் அவர் இருக்கிற இடத்துல. ஆனால் இந்த ராவணன் என்ன செய்தான், அவன் இருக்கக்கூடிய ஊருக்கு ஆண்டவனை அழைத்து வரணும்னு நினைச்சான் பாருங்க. அந்த ஆசை நிராசையாக போனது. நம்மள பல பேரும் இன்னைக்கு அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். புதுசா ஒரு காலனி உருவானால் அங்க ஒரு பத்து வீடு ஆயிடுதுன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒரு தொகையை சேர்த்து அங்கே ஒரு கோயிலை கட்டி வீட்டுக்கு பக்கத்திலேயே கோயிலை வச்சுக்கிறது. பாரத தேசம் முழுவதும் ஏராளமான புராதனமான ஆலயங்கள் இருக்குதுங்க. கும்பகோணம் பகுதியில் போனீங்கன்னா மிக பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் விளக்கரிக்கிறதுக்கு எண்ணெய் கூட இல்லாமல் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அத்தனை தொன்மையான ஆலயங்களை வச்சுட்டு நம்ம புதுசு புதுசாக கோயில்களை உருவாக்குறதுல எந்த நியாயமும் இல்லை. ஆண்டவன் எங்கு இருக்கிறானோ அங்கே நாம் போய் சென்று வழிபடுவது தான் நல்லதே ஒழிய நம் பக்கத்தில் ஆண்டவனை கொண்டு வந்து வச்சுக்கணும்னு சொல்லக்கூடியது ஆணவத்தினுடைய அடையாளம். அதனால தான் சைவ சித்தாந்தத்தில் இந்த ஆணவத்தை சொல்லும்போது ராவணாகாரம்னு சொல்லுவாங்க. லங்காபுரியில கொண்டு போய் இறைவனை நிலைநிறுத்தி விட வேணும்னு நினைச்ச ராவணனுடைய எண்ணம் ஈடேறல. ஆனாலும் பெரிய சிவபக்தனாக இருக்கிற ராவணன் தினமும் கைலை மலையில போய் இறைவனை தரிசிச்சுட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சிட்டு இருந்தான். அதுல ஒரு சலிப்பு வந்தது ராவணனுக்கு. என்ன நினைச்சான், இந்த கைலையங்கிரியையே பெயர்த்து எடுத்து கொண்டு போய் இலங்கையில வச்சுட்டா என்னன்னு நினைச்சான். அதுக்காக முயற்சியில் ஈடுபட்டான் பாருங்க. மலைக்கடியில இவன் தூக்கும் போது எம்பெருமான் பெருவரலால நசுக்கினார். மலைக்கல்ல சிக்கிட்டு பலகாலம் அழுதான். ராவணன் அப்படிங்கிற பேருக்கே ஓயாமல் அழுதவன்னு அர்த்தம். அவனுக்கு வச்ச பேர் தசக்ரீவன். இப்படி தொடர்ந்து அழுததுனாலதான் அவனுக்கு ராவணன்னு பேர் வந்தது. பலகாலம் அவன் ஓலமிட்டு கொண்டிருந்த போது அந்த வழியாக வாகீச முனிவர் வந்தார். வந்தவர் தான் சொன்னார், சிவபெருமானுக்கு பிடித்த சாமகானத்தை நீ வீணையாக உன்னுடைய உடம்பையே மாற்றி இசைத்தால் அவர்களுடைய மனம் இறங்கும்னு வழிகாட்டினார் பாருங்க. தன்னுடைய பத்து தலையில ஒத்த தலையை கிள்ளி தன்னுடைய நாடி நரம்புகளை எல்லாம் எடுத்து வீணையாக்கி சாமகானத்தை பாடினான். எம்பெருமான் மனமுருகி அவனை விடுவித்தார். லங்காபுரிக்கு ஆண்டவனை கொண்டு போய் சேர்க்க வேணும்னு சொல்ற அவனுடைய இரண்டாவது முயற்சியும் தோல்வி அடைஞ்சது. புஷ்பக விமானத்துல ஏறி கைலையங்கிரிக்குள்ள நுழைய வந்த ராவணனை நந்தி தேவர் தடுத்தார். ஆண்டவன் இருக்கக்கூடிய இடத்துல நடந்து போய் பணிவாக வணங்கணும், நீ விமானத்துல பறக்க முடியாதுன்னு தடுத்தாரா? இவனுக்கு கோபம் வந்தது. நந்திதேவரை பார்த்து உன்னுடைய முகம் குரங்கு மாதிரி இருக்குதுன்னு ஏளனம் பேசினா. நந்திதேவர் சொன்னார், எந்த ஜீவனுடைய முகத்தை நீ அவமானப்படுத்தினாயோ அந்த வானர கூட்டத்தினாலேயே உன்னுடைய நாடும் உன்னுடைய குலமும் அழியும்னு சாபம் கொடுத்தார். ராவணனை மாதிரி படித்தவர்கள் யாரும் இல்லை. நவ வியாக்கரண பண்டிதன் ராவணன். வேதங்கள் அனைத்தையும் கற்று முறைப்படி பூசை செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சிவபெருமானிடத்திலேயே சந்திரகாசம்னு சொல்லக்கூடிய அற்புதமான வாளை பரிசாக பெற்றிருந்தாலும் அகத்திய முனிவருடன் இசையிலே போட்டி போடக்கூடிய அளவுக்கு அவனுக்கு இசை ஞானம் இருந்தாலும் ஈரேழு பதினாலு லோகங்களையும் தன்னுடைய ஆற்றலினாலே வென்று தேவர்களையெல்லாம் தனக்கு அடிமையாக்கியவனாக இருந்தாலும் பிரம்மனுக்கே கொள்ளுப்பேரன், உயர்ந்த அந்தணர் குலத்தில் பிறந்தவன்னு ஏராளமான சிறப்புகள் அவனிடத்தில் இருந்தாலும் அவனுடைய அழிவுக்கு காரணம் அவனிடத்தில் இருந்த ஆணவம். அந்த ஆணவத்தின் காரணமாகத்தான் பின்னாடி அவன் பல தவறுகளை தொடர்ந்து செய்து அழிவை தேடிக்கிறான். அந்த ராவணேஸ்வரன் பேரு பெற்ற ராவணன் மயனுடைய மகளாக இருக்கிற மண்டோதரியை திருமணம் செய்கிறான். இந்த மண்டோதரிக்கும் ராவணனுக்குமாக மேகநாதன் சொல்லக்கூடிய ஒரு குழந்தை பிறந்தது. அவன் பிறக்கும்போது மேகங்களெல்லாம் மோதும் போது வரக்கூடிய இடி சப்தம் மாதிரி குரல் இருந்துதான். அதனால் அவனுக்கு மேகநாதன்னு பேர் வச்சாங்க. பின்னாடி அவனும் பெரிய தவம் செய்தான். பல வரங்களை அஸ்திர சஸ்திரங்களை எல்லாம் தவத்தினுடைய பயனாக வாங்கினான். அழகாபுரிக்கே போய் இந்திரனையே வென்று சிறையில வந்து அடைச்சவன்கிற காரணத்தினால இவனுக்கு இந்திரஜித்துன்னு பேர் வந்தது. இந்திரஜித் மாதிரி ஒரு சிறந்த வீரனை வேற எந்த புராணத்திலையும் பார்க்க முடியாது. மிகச்சிறந்த திவ்யாஸ்திரங்கள்னு மூணு எண்ணத்தை சொல்றாங்க. அதுல ஒன்று பிரம்மாஸ்திரம், அடுத்தது சிவபெருமானிடத்திலிருந்து பெறப்பட்ட பாசுபதாஸ்திரம், அடுத்தது வைணவாஸ்திரம்னு சொல்லக்கூடிய மூன்று அஸ்திரங்களையும் ஒரு சேர பெற்றவன்னு இந்திரஜித்தனுடைய பெருமையை பேசுறாங்க. இப்படி ஒரு பிள்ளையை பெற வேணும்னே ராவணன் என்ன செய்தானா, நவகிரகங்கள் எல்லாத்தையும் வர சொல்லி எந்தெந்த நிலைகளில் அவர்கள் இருந்தால் அற்புதமான பிள்ளை பராக்கிரமசாலியாக நீண்ட நாட்கள் வாழக்கூடியவனாக இருப்பான்னு முடிவு செய்து அந்தந்த இடத்துல எல்லாம் நவகிரகங்களை இருக்கும்படி ஆணையிட்டான். ஒன்பது பேர்த்துல எட்டு பேர் அவன் சொன்னபடி கேட்டாங்க. சனி பகவான் மட்டும் பதினொன்னாம் இடத்துல இருக்க சொன்னபோது அவர் கொஞ்சம் பனிரெண்டாம் இடத்துல போய் இருந்தார். அதுவே அவனுடைய ஆயுள் அல்பமாவதற்கு காரணமாச்சு. கோபம் அடைந்த ராவணன் இந்த சனி பகவானுடைய காலை ஒடிச்சான். அது போதாதுன்னு தன்னுடைய ராஜ தர்பார்ல சிம்மாசனத்துக்கு படிகளாக்கி நவ கிரகங்களையும் மிதிச்சுட்டு அவங்க முதுகு மேல நடந்து போய் ஆசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்தான். சூரியனே தன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில நுழையக்கூடாதுன்னு ஆணையிட்டான்.
தேவர்களும் தேவ மாதர்களும் பணிப்பெண்களாக இருக்க வேணும்னு உத்தரவு போட்டான். சாதுக்களை, முனிவர்களை, ரிஷிகளை எல்லாம் அடித்து துவைத்து சொல்லாத கொடுமைகளுக்கு ஆளாக்குனா. நாம் ஏதோ ஒரு பிறவியில் செய்த பாவம் தான் இந்த அரக்கன் வடிவில் வந்து நம்மை ஆட்டி படைக்குதுன்னு தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப வேதனையோடு இருந்தாங்க. இனி எங்களால் பொறுக்க முடியாது ஆண்டவனேன்னு வந்து பணிந்த போது எம்பெருமான் தான் அவதாரம் செய்து இந்த அரக்கனை அழிப்பதாக திருவுள்ளம் பற்றினார். வானுலோர் அனைவரும் வானரங்களாகி காணினும் வரையினும் கடிதடத்தினும் சேனையோடு அவதரித்திடுமின்னு சொல்லி, வானவர்களாகிய தேவர்களே நீங்கள் எல்லாம் வானரங்களாக போங்க, சூரியனே நீ சுக்ரீவனாக போ, இந்திரனே நீ வாலியாக போ, பிரம்மனே நீ ஜாம்பவானாக போ, அக்னியே நீ நீலனாக போ, உபேந்திரனே நீ அங்கதனாக போ, ருத்ரன் வாயுவனுடைய அம்சமாக அனுமன் போகட்டும், விஸ்வகர்மாவினுடைய அம்சமாக நலன் போகட்டும், சங்கே சத்ருக்கனாகவும் சக்கரமே பரதனாகவும் ஆதிசேஷனே இலக்குவனாகவும் ஸ்ரீமகாலட்சுமியே சீதையாகவும் நான் ராவணாகவும் வந்து அவதாரம் செய்கிறேன்னு எம்பெருமான் திருவுள்ளம் பற்றினார். இந்த செய்தியை ஞானக்கண் கொண்டு வசிஷ்டர் பார்த்து தசரதனிடத்தில் சொன்னார், தசரதா, உனக்கு பிள்ளை பேறு வரக்கூடிய காலம் என்பது வந்துவிட்டது. நீ கலைக்கோட்டு முனிவரை அழைத்து வந்து நீ புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்தால் கண்டிப்பாக உனக்கு புத்திரபாகியம் கிடைக்கும் என்கின்ற செய்தியை சொன்னார்.